மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்த வன்னியர் சங்கம் அக்னி கலசத்தை அகற்றிய அதே இடத்தில் வைக்க வலியுறுத்தி பல்லாயிரக்கணக்கான வன்னியர்களை திரட்ட திட்டம். விழிப்பிதுங்கி நிற்கும் திமுக நடக்க இருப்பது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்பல் கொடுத்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
வன்னிய பேரினத்தின் அடையாளத்தை அழிக்க துடிக்கும் கும்பலின் ஆணவத்திற்கு அகம்பாவத்திற்கு பதிலடி கொடுக்கும் வண்ணம் களத்தில் இறங்கி இருக்கும் வன்னியர் சங்கம். தமிழ்நாட்டின் ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயம் தன்னுடைய பலம் அறியாம, தனக்கான தலைவரை அரியணையில் அமர வைக்காம, வந்தவன் போனவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு அதிகாரத்தை அவன் கையில கொடுத்ததுனால வந்த வென இன்னைக்கு வன்னியர் சமுதாயம் வீதியில நிற்கும். தனக்கான உரிமைக்காக கூட போராடி உயிரை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இந்த வன்னியர் சமுதாயம் இருந்தது. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க திமுகவுக்கு மனசு இல்ல. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடுக்க இந்த திமுகவுக்கு மனசு வரல. ஆனாலும் வன்னிய சமுதாயத்திற்கு எதிராக வன்மத்தை கக்கி வன்மத்தை பரப்பி வன்னியர்களுக்கு எதிரான சம்பவத்துல ஈடுபட்டு அவருடைய அடையாளத்தை அழிக்க மட்டும் இந்த திமுக ஏன் முயற்சிக்குது? திருவண்ணாமலை மாவட்டத்துல நாயுடுமங்கலம் பகுதியில சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் திருக்கரங்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட வன்னியர் அக்னி கலசத்தை, அந்த இரண்டரை கோடி வன்னியர்களின் அடையாளத்தை அழிக்க துடிக்கிறாங்க. எதனால? உங்களை வாழ வச்ச வன்னியர்களுடைய அடையாளத்தை பார்க்க கூட உங்களால முடியலையா? அந்த அடையாளம் அவர்களுடைய சொந்த மண்ணுல சொந்த பூமியில இருக்கிறத கூட உங்களால பொறுத்துக்க முடியலையா? என்னங்க அநியாயம் இது? என்ன அக்கிரமம் இது? அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் எந்த நிலையில இருந்து எந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறார் என்பதை எல்லோருக்கும் தெரியும். உங்களுக்கு இப்படியான ஒரு வாழ்வை கொடுத்தது அந்த வன்னிய பெருங்குடியின மக்கள் தானே. உங்களை எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்கி அழகு வார்த்த வன்னிய பெருஞ்சமுதாயத்தினுடைய அடையாளத்தை அழிக்க நினைக்கிறாரா ஏவா வேலு? அடுத்த தலைமுறையா அவருடைய மகனையும் அரசியல்ல இறக்க நினைக்கிறீங்களே. அப்படி இருந்த போதும் வன்னியருடைய அடையாளத்தை அழிச்சா, வன்னியருடைய அடையாளத்தின் மேல கை வச்சா அவங்க நம்மளுக்கு எதிராக திரும்புவாங்கன்னு ஒரு எண்ணம் இல்லையா? வன்னிய சமுதாயம் தானே, காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுடும், அந்த சமுதாயத்திற்கு இன உணர்வு இல்ல, மான உணர்வு இல்லைன்னு மந்திரி நினைச்சிட்டாரா? அவருங்க நினைக்கிற மாதிரிதான் இந்த வன்னிய சமுதாயம் நினைச்சுக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கா? வன்னியர்களுக்கு எதிரான கும்பலை ஒரே ஒரு முறை தேர்தலை விரட்டி அடிச்சோம் அப்படின்னா, துரத்தணும் அப்படின்னா திரும்ப அந்த எண்ணம் அவர்களுக்கு வருமா? அவ்வளவு அவசர அவசரமாக வன்னியருடைய அக்னி கலசத்தை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சாலை விரிவாக்க பணின்னு காரணம் சொல்லி வன்னியருடைய அக்னி கலசத்தை அகற்றினீங்க. அப்ப என்ன உறுதிமொழி கொடுக்கப்பட்டுச்சு? சாலை விரிவாக்க பணி முடிந்த பின்பாக அதே இடத்தில் வன்னியருடைய அக்னி கலசத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம்னு சொன்னீங்களே, அதை ஏன் நிறைவேற்றல? நாங்க சொன்ன எந்த வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றுறோம்னு அலட்சியமா இருந்துட்டீங்களா? நாங்க தமிழ்நாட்டையே இப்படிதானே ஏமாத்திட்டு இருக்கிறோம், எங்க பேச்செல்லாம் ஏன் நம்புறீங்கன்னு எங்களை எதிர்கேள்வி கேட்பீங்களா? இரண்டு ஆண்டுகள் கடந்த பின்பாக பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் ஏந்தல் பக்தா அவர்கள் பல நூறு பாட்டாளிகளை ஒன்று திரட்டி வன்னியர் சங்கத்தினுடைய அக்னி கலசத்தை அங்க நிறுவுறார். விடிய காலைல மணி மூணு மணிக்கு வைச்ச அடுத்த வினாடி அவசர அவசரமாக எவ்வளவு வேகமாக அரசு இயந்திரம் வேலை செய்யுது, அவசர அவசரமாக குவிக்கப்பட்ட போலீஸ். விடிந்தா வன்னியர்கள் ஒன்று திரண்டுடுவாங்க, வன்னியர்களை கட்டுப்படுத்த போலீஸ் படையால ராணுவ படையாலேயே முடியாதுன்னு அவ்வளவு அவசரமாக விடியறத்திற்குள்ளாக விடியறத்திற்குள்ளாக அங்கிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினரை கைது செய்யறீங்க. அந்த வன்னியருடைய அக்னி அடையாளம், வன்னியருடைய உயிரில் கலந்த ஒரு உன்னதமான அடையாளத்தை இடித்து தள்ளுறீங்களே, எப்படிங்க மனசு வருது உங்களுக்கு? மூன்றரை கோடி வன்னிய மக்கள் சுவாசிக்கிற அடையாளங்க அது, அதை இடிச்சு தள்ளுறீங்களே, உங்களுக்கு மனசாட்சியே கிடையாதா? அவ்வளவு வேகமாக. சரி, இதே வேகத்தை மற்ற பகுதியில காட்டுவீங்களா? கடலூர் மாவட்டத்துல ஒரு கட்சியினுடைய கொடியை அகற்ற சொல்லி ஆணையை பிறப்பிச்சது அரசு, அரசு அதிகாரிகள் ஆணை பிறப்பிச்சாங்களே, அதுல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ ஒரு சமுதாயத்தின் மீது ஒரு கட்சியின் மீது ஒரு வெண்ணையும், ஒரு சமுதாயத்தின் மீது ஒரு கட்சியின் மீது சுண்ணாம்பு வைக்கிறதா இந்த அரசு? கேள்வி வருமா இல்லையா? சிந்திப்பானா இல்லையா? வன்னியன் அடிமுட்டாளாவே இருந்துருவான். ஏங்க, கடலூர் மாவட்டம் சுப்பிரமணியபுரம் கிராமத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி அனுமதியின்றி வைக்கப்படுது, அதனால பதற்றம் ஏற்படும் சொல்லப்படுது, அதனால போராட்டம் அங்க வெடிக்குது, மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உடனடியாக காவல்துறை அதை விசாரிச்சு அதை கொடியேற்ற அனுமதி மறுக்கிறாங்க, தடை விதிக்கிறாங்க. தடையை மீறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ராத்திரி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கொடியேற்றிட்டு போறாங்க. போலீஸும் பார்த்துட்டு தான் இருக்கு. அந்த அதே இடத்துல பிற பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு எதிராக வசைப்பாடுறாங்க. மிகப்பெரிய அளவிற்கான அக்கிரமத்தை அங்க நடக்குது. அதன் பின்பாக கூட அரசால அங்க நடவடிக்கை எடுக்க முடியல. பல்வேறு துறை ரீதியான அதிகாரிகள் வந்து இதனால விபத்து நேரிடும்னு சொல்றாங்க ஆட்சியாளர்கள்ட்ட. இந்த கொடிகம்பத்தினால சாலை விபத்து ஏற்படலாம், இந்த கொடிகம்பத்தினால மேல போறக்கூடிய மின் மின் கம்பியில உராய்வு ஏற்பட்டு விபத்து ஏற்படலாம், கீழே போகக்கூடிய டெலிபோன் ஒயருக்கு சேதம் ஏற்படலாம்னு, கீழே போகக்கூடிய குடிநீர் குழாய்க்கு சேதம் ஏற்படலாம்னு பல்வேறு காரணங்களை சொல்றாங்க. அதன் அடிப்படையில அதன் அடிப்படையில அதிகாரிகள் விசாரிச்சு பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளார இந்த கொடிகம்பத்தை அகற்றணும்னு ஆணை பிறப்பிச்சிங்களே, ஆணை பிறப்பித்து ஒன்றரை வருஷம் ஆகுதே, ஏன் அந்த கொடிகம்பத்தின் மேல அரசால கை வைக்கவே முடியல?
இந்த வன்னியர் அக்னி கலசத்தை இடிச்சு தள்ள ஒரு நிமிஷம் ஆன அரசுக்கு ஏன் அந்த கொடிகம்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்க முடியல? ஒரு கூலி விவசாயி, நலமற்ற விவசாயி ஒரு புறம்போக்கு இடத்துல குந்த குடிசை போட்டு உக்காந்தா அடுத்த வினாடி வருவாய்த்துறையினர் வந்து இந்த குடிசையெல்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிடுறாங்களே, இது மேல ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல? என்னங்க அநியாயம் இது? இந்த வன்னிய பெருஞ்சமுதாயம் இந்த மண்ணுல வாழவே தகுதி இல்லாத சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கா? இவ்வளவு பெரிய அராஜகத்துல மத்தியில தான் நம்ம வாழ வேண்டிய அவசியம் இருக்கா? வன்னியர்களுக்கான உரிமையை கொடுக்கல, வன்னியர்களுக்கான நியாயமான இடஒதுக்கீடை கொடுக்கல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல, வன்னியருடைய அடையாளத்தையும் அழிக்க நினைக்கிறீங்களே. திருவண்ணாமலை மாவட்டம் யாருடைய மண்ணுங்க? மூவாயிரம் நாலாயிரம் வருஷமா அந்த மண்ணை திருத்தி வச்சவன் வன்னியன் தானே, அந்த மண்ணை ஆண்டவன் வன்னியன் தானே. இத்தனாயிரம் வருஷமா வன்னியர்களை ஆளுகின்ற போது சொர்க்க பூமியா இருந்த திருவண்ணாமலை இருபத்தி அஞ்சு வருஷம் இருபத்தி அஞ்சு வருஷம் யார் கையில கொடுக்க கூடாதோ அவங்க கையில கொடுத்ததுனால இன்னைக்கு இந்த வன்னிய பெருஞ்சமுதாயம் இந்த வன்னிய பெருஞ்சமுதாயம் குனிஞ்சு நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. கடைசி வாய்ப்பா அமைஞ்சிருக்கு, கடைசி வாய்ப்பா. இந்த முறையை நீங்க முட்டி மோதல அப்படின்னா, பெருந்திரளாக கூடி மிகப்பெரிய எதிர்ப்பை காட்டல அப்படின்னா, இனி ஒரு காலமும் வன்னியர்களை மீட்க முடியாது. வன்னியருடைய சுயமரியாதையை தோண்டி குழி தோண்டி போச்சிட வேண்டியது. சல்லி காசுக்கு மதிக்க மாட்டான் அவன். திமுக என்ன நினைச்சிட்டு இருக்கு? என்ன சொன்னிச்சு? வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி தருவானு ஒருத்தர் ஓட்டு கேட்டாரு. இப்ப எந்த முகத்தை வச்சு ஓட்டு கேட்பாரு? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு நாங்க தான் கொடுக்க முடியும்னு சொன்னாரே ஒருத்தர், இப்ப எந்த மூஞ்சி வச்சுட்டு ஒரு ஓட்டு கேட்பாரு? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்காத இவர்களை ஒவ்வொரு வீதியிலையும் வன்னியர்கள் அனுமதிக்கலாமா? ஓட்டு கேட்டு வருவாங்களே ஒருத்த ஒருத்தன் வாசல் வீட்டு வாசல்லையும், அப்ப நீங்க சொல்றது இல்லையா? இப்ப மட்டும் வன்னியன்னா இனிக்குதா, வன்னியனுடைய ஓட்டு மட்டும் கேட்குதானே? அப்ப நீங்க கேள்வி கேட்கலன்னா உங்களை திமுக தன்மானம் இன இழந்தவர்களாக நினைப்பது நியாயம் தானே படும். கொஞ்சம் உங்களை சல்லி காசுக்கு மதிக்காத திமுகவுக்கு நீங்க இந்த வாட்டி ஓட்டு போட போறீங்களா? வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தக்க பதிலே கொடுப்போம். அதற்கு முன்பாக திருவண்ணாமலையில பல லட்சம் வன்னியர்கள் ஒன்று திரட்டி நம்முடைய ஒற்றுமையை காமிச்சாலே போதும். வன்னியர்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல, ஒன்னா கைகோத்து நின்னாலே போதும். நமக்கான தலைவர் இருக்கிறாரு, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் பின்னால் அணிவகுத்து Anbumani ramadoss அவர்களுடைய தலைமை ஏற்றா போதும். ஒரே ஒற்றை தேர்தல், அந்த தேர்தல் இந்த திராவிட கூட்டம் அத்தனைக்கும் பாடம் புகட்டும்.
அப்புறம் வாலாட்ட ஒருத்தவனும் துணிஞ்சு நிற்க மாட்டாங்க. இதற்கு தயாரா இருக்கிறோமா நம்ம? இதற்கு தயாரா இருக்கிறோமா? இருபத்தி ஓரு பேர் செத்து நமக்கான இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்களே, அவர்களுக்கு நன்றி கடனா இருக்கிறோமா? தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிச்சாரே மருத்துவர் ஐயா அவர்கள், அவருக்கு நன்றி கடனா இருக்கிறோமா? தினந்தரும் போராட்டமாவே இருந்துகிட்டு இருக்காரு பசுமை நாயகர் Anbumani ramadoss அவர்கள், அவருக்கு நம்ம உறுதுணையா இருக்கிறோமா? தகுதி வாய்ந்த ஒரு தலைவர் இருக்கின்ற போது மற்ற தலைவர் நமக்கு எதுக்கு? ஒன்று திரட்டுவோம், வென்று காட்டுவோம், நமக்கான ஒரு புரட்சியை படைப்போம்.